ஏம்மா கொஞ்சம் சாப்பாடு கொண்டாம்மா.
இதோ வரேன். இந்தாயா தின்னு, சாப்பிடு சாப்பிடு. எப்பா ஆ
ஆ
பேத்திக்கு ஒரு வரன் பார்க்கணும், பார்த்து சொல்லிக்கிறேன்.
ஆ
தரகர் கட்ட அப்பா அம்மா வர இல்லை, நாம பார்த்து தான் செய்யணும்.
ஆ ஆ அப்படித்தான் செய்யலாம்.
செய்யலாமா?
ஆ ஆ ஏன்னா அவளுக்கும் வயசாயினே இருக்குது.
ஆ ஆ இருபத்தஞ்சு வயசு ஆகி போச்சு.
நம்ம லெவலுக்கு பார்த்து ஏதோ ஒன்று செய்யலாம்.
ஆ நம்ம பேத்திக்கு நாம பண்ணாதானே உண்டு.
ம் ம்
அதனால நான் பார்த்து பண்ணிடலாம். நீ போய் போன் பண்ணிட்டானா வா, இல்லை போயேனா வா.
ம்
காலை இது வேலை விட்டு வருவா பேத்தி, அவளை காதுல போட்டு வைக்கிறேன் நான் என்ன ஏதுன்னு.
சரி சரி. ஆ ஆ
ஆ ஆ ஆ ம்
ம். பாட்டி, இந்தாங்க வெத்தலை பாக்கு கேட்டீங்கல்ல, இந்தாங்க.
ஆ ஓ வாங்கின்னு வந்துட்டியா?
ஆ
குடு குடு குடு
இந்தாங்க.
குடுமா, வாங்கின்னு வந்துட்டியா?
ம்
துட்டு கொடுத்துட்டியா? இல்லை கொடுத்துட்டா?
கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டியா?
ம்
சரியம்மா, சரி போய் சாப்பிட்றியா?
இல்லை வேணாம்.
என்ன
இச்சு தட்டா
ஆ அது எங்கேருந்து சேர்ந்த உரல் இதற்குது உரல் உரல் கழுக்கு கொஞ்சம் பல்லு கொஞ்சம் வலி எடுக்குதாம்மா.
இரு எடுத்துக்கிறேன்.
ஓ சும்மா ஒரு இது வச்சு கூடம்மா, முடியல.
வாமா.
போதும் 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 அம்மா.
ம்.
வேலையெல்லாம் போச்சு நல்லா?
ஆ சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன்.
ம்.
ஒன்று மட்டும் ஒன்று சொல்லணும்மா.
என்னவாயா?
ஆ வா
ம்
உனக்கு எவ்வளோ காலத்துக்கு நாங்கள் கூட இருக்குங்கோ, கொஞ்ச நாளுக்கு இருக்குங்க, அப்புறமா என்ன ஆகுமோ. நாங்கள் நல்லா இருக்கிற வீட்டுக்கு உனக்கு எதனா ஒன்று பண்ணணும், நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோங்கம்மா.
ம்
ஒரு வரன் வந்துக்குது, உனக்கு பண்ணலான்னுக்கிறோம்மா.
ம் ஏன்னா அதுக்கு உங்களுக்கு இந்த வேலை.
ஏம்மா இப்படி சொல்ற? நான் பண்ணி தானே ஆகணும் சொல்லு.
ஆ
ம் நான் போ
பண்றதெல்லாம் பண்ணலாம், அப்புறம் பண்ணிக்கலாம். கேட்டோம் போட்டோம் கொஞ்ச நாளைக்கு.
இல்லைம்மா, நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் ஒத்துக்கா.
ம்.
நாங்கள் தாத்தா பாட்டிக்கும் போது பண்ணிடுறோம், நீங்கள் ஒத்துக்கம்மா.
ம். எனக்கு நீங்க தான் முக்கியம். உங்களை நல்லா பாத்துக்கிறவன் எவன் வரானோ அவனை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். கல்யாணத்தை பண்ணி விட்டுட்டா பொ- பொண்ணுதான் மாப்பிள்ளை வீட்டுக்கு போகணுமா?
அப்படித்தானே காலாகாலமா இருக்குதும்மா.
மாப்பிள்ளை கூட காலாகாலமா இருந்துன்னு போட்டோம்.
ஆ
இப்ப வந்து கல்யாணம் ஆச்சுன்னா மாப்பிள்ளை இங்க வந்து தங்கட்டும். ஏன் இங்க வந்து தங்குனா ஒண்ணும் ஆகாதா? நாம மட்டும் பிறந்த வீட்டு வளர்த்த ஊட விட்டுட்டு பெத்தவங்களை எல்லாம் விட்டுட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு போறாங்கல்ல, எனக்காக வரட்டும். எவன் வரானோ நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான். எவன் வந்து கல்யாணத்தை பண்ணின்னு என்கிட்ட வரட்டும், எங்க ஆயா தாத்தாவை நான் பாத்துக்குவேன். அவங்கள விட்டுட்டு நான் தனியா போக மாட்டேன். உங்க ரெண்டு பேரையும் வயசான காலத்துல விட்டுட்டு நான் வேற அங்க போய் சந்தோஷமா இருக்கும்னா, நீங்க தான் எனக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து நீங்க தான் வளர்த்தீங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து பெத்தவங்க இருந்தாங்களா எனக்கு? நீங்க ஆயா தாத்தா நீங்க தான் என்ன எனக்கு பெத்தவங்களா இருந்து வளர்த்தீங்க.
ஆ
உங்களெல்லாம் விட்டுட்டு நான் போக மாட்டேன்.
ம்
யார் கல்யாணம் பண்ணின்னு என்ன என் வீட்லயே உங்களை பார்த்துன்னு இருக்கிறானோ அவனை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
ம் அப்படி சொல்றியா?
ஆமா, அது அவன் வந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி, எவன் அவன் என்ன ஆயா தாத்தா உங்களோட கூட என் கூட இருந்து வாழ்ட்டோம். அப்படி வாழ்றவனா இருந்தா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சரிம்மா, நான் அப்படியே கூட பார்க்குறேன்.
ம். ம்.
பார்த்து சொல்லி ஏதோ ஒன்று முடிக்கலாம்.
ம்.
நான் இங்கேயே வீட்டாண்ட தான் பார்க்குறேன். நான் எனக்கு கல்யாணம் நடக்கணும் என் பேத்திக்கு.
ம். சரி. ம்.
நான் அப்படியே பண்ணுறேன், பார்த்து பேசி முடிக்கிறேன்.
ம். சரி. ஆ.
ம் சரி, பண்ணிடலாமா?
ம். சரியா. ஆ, சரியா.
ம் சரிம்மா.
ம்.